அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தேனி பொதுக்கூட்டத்தினுடைய பேச்சு எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்குள்ளேயே மிகப்பெரிய அளவில் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ஏன்னா அவங்களே பேசிட்டு இருக்கிறாங்களா, என்ன எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு ஆணவ பேச்சை பேசியிருக்கிறாரு, அதுல தேனி மாவட்டத்தில் போயிட்டு நம்ம கட்சியை ஒருங்கிணைத்தர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போராடிட்டு இருக்கோம், ஆனால் கட்சியை ஒருங்கிணைக்க விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணிக்குள்ளாகவே அந்த புகைச்சலானது ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி என்ன பேசினாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நான் வந்து எம்எல்ஏ அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, கட்சியிலே சீனியர் நான் தான் அப்படின்றாரு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினரான நீங்க கட்சியினுடைய சீனியர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினரான அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்வது? அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து சீனியர் இல்லையா? எடப்பாடி பழனிசாமியுடைய ஆணவ பேச்சை பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக தொடர முடியாத ஒரு சூழ்நிலை வந்த பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது தானங்க நம்பிக்கை வச்சு அவரை முதலமைச்சராக்குனாங்க. சரி, நீங்க நல்ல மனுஷன், நல்ல ஒரு அரசியல் பண்ணக்கூடியவர் அப்படின்னா ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயிச்ச நீங்க தொண்ணூத்தாறுல ஏன் தோத்தீங்க? அப்ப மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு இல்லையில. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தொடர்ந்து அத்தனை தேர்தலிலும் வெற்றி தான். அவர் மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவரா, நீங்கள் மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவரா? அதான் ஏதோ ஒரு படத்துல சினிமாவில் சொல்லுவாங்க பாருங்க, உன்கிட்ட காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், ஏன் மிகப்பெரிய பதவியில கூட நீ இருக்கலாம், ஆனா அவன்கிட்ட இருக்கிற ராஜான்ற பட்டத்தை உன்னால பறிச்சுக்கிற முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பொதுச் செயலர் என்கின்ற பதவி இருக்கலாம், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினருடைய ஆதரவு இருக்கலாம், ஐம்பது ஆண்டுகள் பழம்பெரும் கட்சியான அதிமுகவுக்கு நான் தான் தலைமை என்று சொல்லலாம், காசு பணம் வச்சிருக்கலாம். ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து தொண்டர்களிடத்தில் இருக்கக்கூடிய மரியாதையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நம்ம சொல்வதெல்லாம் என்ன அப்படின்னா, நீங்க யாருக்கு உண்மையா இருக்கீங்க? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாலரை வருஷம் நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு தன்னை தாழ்த்தி கொண்டு உங்களை முதலமைச்சர் அரியணையில உட்கார வச்சாரு. அவருக்கு உண்மையா இருந்தீங்களா? அவருக்கு விசுவாசமா இருந்தீங்களா? இல்ல உங்களை முதலமைச்சராக பரிந்துரை பண்ணாங்களே சின்னம்மா அவர்கள், அவங்களுக்கு உண்மையா இருந்தீங்களா, விசுவாசமா இருந்தீங்களா? இல்ல அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் கூவத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் பாதுகாத்து வைத்திருந்தாரே, அவருக்கு உண்மையா இருந்தீங்களா, விசுவாசமா இருந்தீங்களா? நீங்க துரோகம் பண்ணது யார் யாருக்கெல்லாம் பண்ணிருக்கீங்க தெரியுங்களா? மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் உங்களை பரிந்துரை பண்ணவங்க, உங்களை முதலமைச்சராக்குவதற்கு கூவத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். நான்கரை வருடம் நீங்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்வதற்கு உறுதுணையாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அதற்கு பின்பு தொண்டர்கள், உங்களுக்கு வாக்களித்த தொண்டர்களுக்கு துரோகம் பண்ணீங்க. தொண்டர்களுக்கு என்ன துரோகம் பண்ணீங்க? கட்சியினுடைய பைலாவை மாத்தினீங்க. கடைக்கோடி தொண்டனும் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வரலாம் என்கின்ற விதியை மாத்தினீங்க. இன்னைக்கு பத்து மாவட்ட செயலர் முன்மொழினும் பத்து மாவட்ட செயலர் வழிமொழினும் ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்க. வெக்கமெல்லாம் மேடையிலையும் பேசுறீங்க. என்னை போல ஒரு கடைக்கோடி தொண்டன் வந்து அதிமுக உச்சபட்ச அதிகாரத்துக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு எப்படிங்க வர முடியும்? சாதாரண அதிமுக தொண்டை கட்சியுடைய பொதுச்செயலர் பதவிக்கு போட்டியணும்னு சொல்லிட்டு வர்றாங்கன்னு வைங்க, எந்த மா பத்து மாவட்ட செயலர் முன்மொழிவீங்க, எந்த பத்து மாவட்ட செயலர் வழிமொழிவீங்க? அப்படி தொண்டனுக்கு துரோகம் பண்ணிட்டீங்க. போதா குறைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்க கூட கூட்டணி வைக்க யாருமே தயாரா இல்லை.
தேமுதிக கட்சி மட்டும்தான் உங்களோட கூட்டணி வைக்க தயாரா இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க இருபது சதவீத ஓட்டு நான் வாங்கிட்டேன்னு சொல்லி மாறு தட்டிட்டு இருக்கீங்கல்ல, அந்த இருபது சதவீத ஓட்டுல ஏறக்குறைய ரெண்டுல இருந்து மூன்று சதவீத ஓட்டு வந்து தேமுதிகவினுடைய ஓட்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அணிலாக உதவிய தேமுதிகவிற்கு எம்பி சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, பல இடங்கள்ல தேமுதிகவினுடைய தற்பொழுது பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தாங்கல்ல, நேத்து வெக்கமே இல்லாம சொல்றீங்களே, நாங்க எப்ப அந்த மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தோம் உங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு? அப்போ உங்களை நம்பி யார் வந்தாலும் அவங்க மூலியமாக நீங்கள் பயனடைந்து கொள்வீங்க. ஆனா அவங்களுக்கு உங்களால எந்த ஒரு பயனும் இருக்காது. இதுல ஒரே ஒரு இதை விட்டுட்டேன், மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசை அந்த நான்கரை வருஷம் ஆட்சி செய்வதற்கு பாஜகவினுடைய தேவையும் இருந்தது, அவர்களுடைய தேவையும் நீங்க தேவைப்படும் போது பயன்படுத்தி கொண்டு அவங்களையும் கழட்டி விட்டுட்டீங்க. இன்னைக்கு பாஜக கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்றீங்க. ஆனா மற்ற இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணி வைத்தே ஆக வேண்டும். இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாஜகவுடன் கூட்டணி வச்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் பூரா மிக தீர்க்கமாக இருக்கிறாங்க. பாஜகவுடன் கூட்டணி என்பது கூட்டணி கணக்கு, கட்சி ஒன்றுபடணும், கட்சி பலமா இருக்கணும், நம்ம ஒன்னா இருந்தா தான் கட்சி பலமா இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில சேர்க்கணும்ன்றாங்க, சின்னம்மா அவர்களை கட்சியில சேர்க்கணும்ன்றாங்க, ஆனா டிடிவி தினகரன் அவர்களை கூட்டணியில கொண்டு வரணும்னு சொல்றாங்க. எதுக்குமே செவி சாய்க்க மாட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி தனியா இருந்து நான் தான் கட்சின்னு சொல்லிக்கிட்டு நீங்க என்ன சாதிக்க போறீங்க, என்ன சாதிச்சிருக்கீங்க? ஒண்ணுமே கிடையாது. தொடர்ந்து பதினோரு தேர்தலில் தோல்வியை தான் சந்திச்சிருக்கீங்க. இனிமேலும் இதே நிலை தொடர்ந்தால் இனிமேலும் இதே நிலை தொடர்ந்தால் அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இல்லாமல் போய்விடும். உங்களுடைய துரோகங்களை இனிமேலாவது திருத்தி கொண்டு, துரோகம் செஞ்சவன் திருந்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை உங்களுக்கு திருந்தலாம் என்கின்ற எண்ணம் ஏதேனும் ஒரு ஓரத்தில் உங்களுக்கு இருந்தால் கூட திருந்தி விடுங்க. உங்களையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கிடுவோம். இன்னைக்கு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு துரோகம் பண்ண உங்கள் உடன் இருக்கக்கூடியவர்களுக்கு வெகு நேரம் ஆகாது. அதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வினை விதைச்சா வினையா இருப்பீங்க, தினை விதைச்சா தினை இருப்பீங்க. அப்ப அறுத்து தானே ஆகணும். வரக்கூடிய காலம் நமக்கான காலமாக அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமையட்டும். அதுக்கு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைச்சு திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் அமர்த்திடுவோம். நன்றி, வணக்கம்.